என் அன்புக்குரிய மகனே, என் அன்பான மகளே, இன்றைய நாள் ஒரு புதிய ஆரம்பம். நீ பல நாட்களாக காத்திருந்த பிரார்த்தனைகளுக்கான பதில் இன்று வரும் நாள். நீ எண்ணத்திலும் நினைத்ததிலும் அதிகமானதாக நான் உனக்குத் தரக்கடவதாக இருக்கிறேன். பணம் தடுக்கப்பட்டிருந்தால் கூட இன்று என் கரம் திறக்கிறது. எந்தவொரு தடைவும் என் ஆற்றலுக்கு முன்பாக நிலைக்க முடியாது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த தடைப்பட்ட நிலைமை, வேலை கிடைக்காமல் இருந்த காலம், சம்பளம் தாமதமாகும் சூழ்நிலை, செலவுகளுக்கு எதுவும் போதாது அந்த வலிகள், இவை அனைத்தும் என்னால் அறியப்பட்டவை. இவை அனைத்துக்கும் நான் தீர்வு கொண்டிருக்கிறேன். நீ கண்ணீரோடு என்னை நோக்கி ஜெபித்த நாட்களை நான் எண்ணுகிறேன். ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் இன்று ஏதேனும் நல்லது நடக்குமா என எண்ணியதை நான் அறிகிறேன். ஒவ்வொரு வேளையிலும் கவலையோடு கண்களை மூடிய அந்த நிமிடங்கள் நான் தவிர யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அந்த கடன்களின் அழுத்தம், வங்கி எச்சரிக்கைகள், நண்பர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகைகள், குடும்பத்தின் தேவைகள், இவை அனைத்தும் உன்னை ஒரு கட்டத்தில் சோர்வடைய செய்திருக்கலாம். ஆனால் என் மகனே, என் மகளே, இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் நிலைமை மாறப்போகிறது. நான் திறக்கும் வாயில்களை யாராலும் மூட முடியாது. உனக்காக நான் ஏற்படுத்தும் புதிய வாய்ப்புகள், தொழில் ஆரம்பங்கள், வேலைவாய்ப்புகள், கூடுதல் வருவாய்கள், இவை அனைத்தும் ஒரு புதிய பரிசாக உனக்கு தரப்படும். நீ முன்பு முயற்சி செய்த அனைத்தும் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் என் கிருபை உன் மீது புது போல இருக்கிறது. நீ என்னை விசுவாசிக்கிறாய் என்பதற்காக உன்னுக்காக நான் எதிர்பாராத வழிகளில் திறப்புகளை ஏற்படுத்துகிறேன். நீ யாரிடமும் சொல்வதற்கே தயங்கும் அந்த லட்சக்கணக்கான தேவை, அதற்கான வரமும் இன்று நான் அனுப்புகிறேன். என் கைகளில் இருந்து வரும் ஆசீர்வாதம் மனுஷனின் உதவியை விட அதிகமானது. என் வார்த்தை பொய்யாகாது. உன்னை நான் ஒருபோதும் விட்டு விடமாட்டேன், உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்ற என் வாக்குத்தத்தை இன்றும் நிறைவேற்றுகிறேன். பணவியலின் இறுக்கங்கள் உன்னை அடக்க முடியாது. என் மகிமையின் சக்தி உன் வீட்டில் ஆட்சி செய்யும். உன் குடும்ப தேவைகள், குழந்தைகளின் கல்விச் செலவுகள், வாடகை, சுகாதார செலவுகள், இவை அனைத்தையும் சுமக்கும் சக்தி உனக்கு தேவையாக இருக்கிறது என்று எனக்குத் தெரியும். இன்று அந்த தேவைக்கான வரங்களை நான் திறக்கிறேன். உன் வாழ்க்கையின் பண வாயில்கள் திறக்கப்படுகின்றன.
நீ பார்த்து கொண்டிருக்கும் பாக்கிகள், இழப்புகள், நிராகரிக்கப்பட்ட அனுபவங்கள், இவைகள் எல்லாம் கடந்த காலம். இப்போது புதியது ஆரம்பமாகிறது. ஒரு புதிய வருவாய், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய திருப்பம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும். நீ இப்போது படிக்கும்போதே என் சத்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நான் உனக்கு ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்கிறேன். யாராலும் நிறுத்த முடியாத திருப்பத்தை உனக்காக ஏற்படுத்துகிறேன். நீ செய்த ஒவ்வொரு உழைப்பும் இப்போது பலனளிக்கத் தொடங்கும். நீ யாருக்காகவும் காத்திருந்தாய். ஆனால் இப்போது என் வாக்குத்தத்தத்துக்காக காத்திருக்கிறாய். அதற்காக நான் உன்னை வெறுக்க மாட்டேன். மாறாக உன் விசுவாசத்துக்காக நான் உன்னை உயர்த்துகிறேன். என் குழந்தை, பணம் தடுக்கப்பட்டிருந்தால் இன்று திறக்கப்படும். என் ஆசீர்வாத கைகள் உன் வாழ்க்கையைத் தொடுகிறது. நம்பிக்கையை இழக்காதே. நீ பார்த்த அந்த வறுமை நிலையம் இனி நீண்ட நாள் இருக்காது. நான் உன்னை ஒருபோதும் விட்டு விடமாட்டேன். என் வார்த்தைகள் பொய்யாகாது. உன் வீட்டில் சந்தோஷம் மீண்டும் மலரப்போகிறது. பணம் வரப்போகிறது. தேவையான அளவிற்கு அல்ல, பொலிவோடு வரப்போகிறது. நீ பலமுறை ஆசீர்வாதத்துக்காக பிறரை பார்த்திருக்கிறாய். மற்றவர்கள் உயரும்போது நீ அங்கேயே நிற்பதை பார்த்திருக்கிறாய். இன்று அந்த நிலைமையும் மாறும். நீ ஏறிவரும். உன் கரங்கள் வெறுமையாக இருக்க மாட்டாது. உன் பையிலும் உன் கையிலும் ஆசீர்வாதம் நிரம்பும். நீ உழைத்ததற்கான பலனை பெறாத நாள்கள் போதுமானது. இப்போது உன் உழைப்புக்கும் விசுவாசத்திற்கும் பலன் கொடுக்கப்படும். என் பிள்ளையே, நீ இன்று என் குரலை கேட்டால் அச்சம் வேண்டாம். ஏனெனில் நான் உன் தேவையை தீர்க்கும் தேவன். நீ இவ்வளவு நாட்களாக என்னிடம் கேட்ட பணம் வரவேண்டுமே ஆண்டவரே என்ற ஜெபத்திற்கு இன்று நான் பதிலளிக்கிறேன். உன் வாக்குமூலங்கள் நிறைவேறும். உன் நம்பிக்கை வெட்கப்படாது. நீ பாக்கிகளை அடைக்க முடியாமல் பட்ட கஷ்டம் இனி இல்லை. நான் உன் கணக்கை நிரப்புகிறேன். நீ பரிசுத்தமாக வாழ்ந்ததற்காக, நீதிமானாக நடந்ததற்காக என் ஆசீர்வாதம் இப்போது உன்னைத் தொடரும். என் கிருபையின் வசந்தம் உன் வீட்டில் பொழியும். நான் சொல்கிறேன், பணம் தடுக்கப்பட்டிருந்தால் இன்று திறக்கப்படும். நான் உன்னுக்காக புதிய வேலை வாய்ப்புகளைத் தருவேன். நீ எப்போது தொழிலில் தோல்வியடைந்தாயோ அதே இடத்தில் நான் வெற்றியை ஏற்படுத்துவேன். நீ எங்கு உதவி கேட்டாயோ அந்த இடங்களில் உதவிகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் அனுப்பும் உதவிகள் தாமதமின்றி உன்னை அணையும். உன் கண்களில் வரும் கண்ணீரை நான் மாறுவேன் மகிழ்ச்சியாக. நீ காத்திருந்த வரங்களை நேரில் பார்க்கப் போகிறாய். ஒவ்வொரு செலவும் சந்திக்கப்படும்.
நீ பாக்கிகளை அடைப்பாய். கடனை தீர்ப்பாய். உன் வீட்டிற்கு தேவையானவை முழுமையாக வழங்கப்படும். நீ என் பிள்ளை என்பதற்காக, நீ என் வார்த்தையை விசுவாசித்ததற்காக நான் உன்னை உயர்த்துகிறேன். நான் உன்னை மறந்ததேயில்லை. நீ சந்தித்த வறுமை, அவமதிப்பு, இடையூறு இவைகள் அனைத்தும் ஒரு சாட்சியாக மாறும். இன்று உன் வாழ்க்கையின் பணக்கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஒரு பரிசுத்த திறப்பு உனக்காக ஏற்படுகிறது. நீ காணாத வரம்பற்ற ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையை ஆட்சி செய்யும். நீ உன்னாலேயே செய்வதில்லை, என் கிருபையால் வெற்றி பெறுவாய். என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ எவ்வளவு நாட்களாக பணத்திற்காக காத்திருக்கிறாய் என்பதை எனக்குத் தெரியும். உன் சிரமங்கள், உன் தேவைகள், உன் கண்களில் நிறைந்த கவலை, அந்த எல்லாவற்றையும் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் உன் மனதில் மட்டும் வைத்துக் கொண்டு பட்ட சோகங்களை நான் அறிவேன். உன் முயற்சிகள் பலவும் தோல்வியடைந்திருக்கலாம். யாரிடமாவது நம்பிக்கையோடு சொன்னால் அவர்கள் உதவி செய்யாமல் விலகியிருக்கலாம். சில நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையில் பணம் ஏன் வரவில்லை என்ற கேள்வி உன் உள்ளத்தை தாக்கியிருக்கலாம். ஆனால் என் குழந்தை, என்று நான் உன்னோடு பேசுகிறேன். உன் பணம் தடுக்கப்பட்டிருந்தால் கூட இன்று நான் அதை திறக்கிற தேவன். நீ விரும்பிய வருவாய் தடைப்பட்டதற்கான காரணங்களை நான் அறிவேன். சில நேரங்களில் நான் அனுமதித்திருப்பேன் உன் நம்பிக்கையை சோதிக்க. சில வேளைகளில் உன்னை காத்திருக்கச் செய்யும் மூலம் நான் உன்னை ஆழமாக என்னில் அடித்தன்மை செய்ய விரும்புகிறேன். ஆனால் இப்போது அந்த தடைகள் அகற்றப்படுகின்றன. நான் ஒரு திறப்புகளை ஏற்படுத்துகிற தேவன். நான் திறக்கும் வாயிலை யாராலும் மூட முடியாது. உன் வாழ்க்கையில் பண சம்பந்தமான தடைகள், இடையூறுகள், பிறரால் வைத்ததோ அல்லது சாத்தானால் ஏற்படுத்தப்பட்டதோ எல்லாவற்றையும் இப்போது நான் உடைத்துப் போடுகிறேன். நீ முயற்சி செய்த வேலை வாய்ப்புகள், தடைப்பட்ட சம்பளங்கள், வாங்க முடியாத கடன்கள், இவைகள் எல்லாம் இனி உன்னை கட்டுப்படுத்த முடியாது. என் பேரில் நீ விசுவாசிக்கிறாய் என்பதற்காக இன்று என் கரம் உன் மீது செயல்படுகிறது. உன் வீட்டில் பணம் வருவதை தடுக்க முயன்ற அனைத்து ஆதிக்கங்களும் உடைக்கப்பட்டுவிட்டன. நான் உனக்காக ஜெபங்களை பதிலளிக்கிற தேவன். நீ இரக்கத்தோடு என்னை நோக்கி கத்துகிறாய் என்பதற்காக நான் என் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறேன். பைபிளில் எழுதியிருக்கிறது, உலகம் கரைத்தாலும் கர்த்தர் உனக்கு போஷிக்கிறவராய் இருப்பார். எனவே நீ கவலைப்படாதே. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன். நீ சோர்ந்திருந்த இடத்தில் நீ நிமிர்வாய். நீ காத்திருந்த இடத்தில் அறிக்கைகள் வரும். என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் வாழும் வார்த்தைகளாக மாறும். நீ ஏறுவாய். நீ தலைவனாய் இருப்பாய், வறுமையின் அடியில் அல்ல.
என் மகனே, என் மகளே, இன்று உனக்கு ஒரு புதிய நாள். வாக்குத்தத்தத்தின் நாள், ஆசீர்வாதத்தின் நாள். உன் வாழ்க்கையின் பண வாயில்கள் திறக்கப்பட்டுவிட்டன. என் ஆசீர்வாதம் உன்னோடு இருப்பதாலே நீ ஏறி வருவாய். பணம் தடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று அது திறக்கப்படும் என் நாமத்தால். நம்பு, அதுவே உன் வாழ்க்கையை மாற்றும். பணம் தடுக்கப்பட்டிருந்தால் இன்று திறக்கப்படும். இந்த வார்த்தையை உன் உள்ளத்தில் பதிக்கவும். இது உன்னுடைய புதிய ஆரம்பத்தின் சின்னமாக இருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். நம்பு, ஏற்க நடந்துகொள்.